இந்த வீடியோவில் இந்த டெம்பிள் சாக்ஸை எப்படி வாங்கணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் டெமோவே செஞ்சு காமிக்கிறேன். இதில் வந்து ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல் அப்படின்னு சைஸஸ் இருக்குது. மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதில் கலர்ஸ் நான் பார்த்த கடையில் பிளாக் அண்ட் ஆஷ் கலர் தான் இருந்துச்சு. நம்மளோட செப்பல் சைஸ் சொல்லி தான் இந்த சாக்ஸை வாங்கணும். இந்த சாக்ஸ் வந்து நம்மளோட ஆங்கிள் லென்த்துக்கு தான் வரும். ஆங்கிள் லென்த்துனா நம்மளோட கொலுசு போடுறோம் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் தான் வரும் இது. இந்த சாக்ஸை வந்து உள்பக்கமும் திருப்பி விட்டு போட்டுக்கலாம். இந்த சாக்ஸை நம்ம வாஷிங் மிஷின்லேயும் வாஷ் பண்ணிக்கலாம், கையாலையும் வாஷ் பண்ணலாம். வாஷிங் மிஷினில் போட்டோம்னாக்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வாஷஸ் வரைக்கும் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே கையால் நம்ம துவைச்சோம்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு கூட வரும் அதிகமாக அப்படின்னு சொல்கிறாங்க. இதை உள்பக்கமும் திருப்பி அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதை வாஷ் பண்ணுறதுக்கு டைமே கிடைக்கல, தொடர்ந்து கோயிலுக்கு போயிட்டே இருக்கோம் அப்படின்னாக்க இதை அப்படியே திருப்பி விட்டாக்க உள்பக்கம் வந்து வெளியில் வந்துடும். அப்படியும் வச்சு நம்ம போட்டுக்கலாம், அழுக்காகாத பக்கத்தை. இது வந்து இந்த கிரிப்பு நல்லா இருக்குது. கீழே இருக்குது அந்த சோல் இருக்கு இல்லையா, பாதத்தில் வர்றது, அது ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளோ தான் வரும். அந்த லென்த்து ஹைட்டு வந்து இவ்வளோ தூரத்துக்கு தான், அந்த ஆங்கிள் லென்த்துக்கு தான் வரும், நம்ம கொலுசு போடுற தூரத்துக்கு தான் வரும். இது போட்டுட்டு நடக்கிறதுக்கும் நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா க்ரிப்பாக இருக்குது, வழுக்கி விடாமல். நம்மளோட செப்பல் சைஸ் சொல்லி வாங்கினோம்னா இன்னும் கரெக்டாக இருக்கும். கரெக்டான சைஸ் சொல்லி கரெக்டாக வாங்கணும். இது வந்து நான் வாங்கினப்போ இப்போ அறநூற்றம்பது ரூபா கொடுத்தாங்க. நீங்களும் கேட்டு பாருங்கள். இது கடை மற்ற ரேட்டை விட இது கம்மி தான், அறநூற்றம்பது. அதுலேருந்து ஆஃபர் கொடுப்பாங்க.